தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாவிட்டாலும் பெரும் வளர்ச்சியை வாக்கு சதவிகிதத்தில் பெற்று தமிழகத்தின் மூன்றாம் பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். டெல்லி சென்றுள்ள annamalai அமித்ஷா, JP Nadda உள்ளிட்டோரை சந்திக்க இருப்பதாகவும் தேர்தலில் சரியாக செயல்படாத நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து கட்சி தலைமையிடம் பேச உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு annamalaiயின் முதல் டெல்லி பயணம் இது. முன்னதாக டெல்லி செல்லும் முன் செய்தியாளர்களை annamalai சந்தித்தார். அப்போது 2019 ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருந்தபோது அதிமுக படுதோல்வி அடைந்தது. இந்த நிலையில் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல 2024 தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் 30 முதல் 35 சீட்டுகள் கிடைத்திருக்கும் என்று SP velumani கூறியிருக்கிறார். தனியாக இருந்த அதிமுக ஒரு சீட்டு கூட பெறவில்லை. அப்படி இருக்கும்போது ஒன்றாக இருந்திருந்தால் 35 சீட்டுகள் கிடைத்திருக்கும் என்று எப்படி அவர் சொல்கிறார்? SP velumani கூறியதை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் SP வேலுமணிக்கும் இடையே உட்கட்சி பிரச்சனை இருப்பது போல் தெரிகிறது. பாஜக பெற்ற வாக்கு எண்ணிக்கை குறித்து velumani தவறான தகவலை தந்துள்ளார். அதிமுக தலைவர்களை தமிழக மக்கள் நிராகரித்து விட்டனர் என்பதுதான் தேர்தல் தரும் பாடம். வருகிற 2026 தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைக்காது. திமுகவினர் ஆட்டை கொடூரமாக வெட்டி அதை சமூக வலைதளங்களில் வெளியிடுகின்றனர். திமுகவினருக்கு என் மீது கோபம் இருந்தால் ஆட்டை வெட்ட வேண்டாம், என் மீது கை வைக்கலாம் என்று கூறியுள்ளார்.
விபரீத முடிவுகள் எதுவும் முதல்ல எடுக்காதீங்க. விபரீத முடிவுகள் எதுவும் முதல்ல எடுக்காதீங்க. இரண்டாவது, இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில் வெட்டுறது, அதை வந்து கொடூரமாக அதை ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறது, அப்படி வெட்டுற மாதிரி இருந்தால் என் மேலே கை வைங்கன்னு நான் சொல்கிறேன். திமுக காரனுக்கு அவ்வளோ கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் coimbatore தான் இருக்க போகிறேன். இதான் என்னுடைய ஊர். இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்தில். இங்கே நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்குது. இந்த கட்சியினோட தொண்டனாக இருக்கேன். நான் எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி திமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம், annamalaiயின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் என் மேலே வந்து கை வைங்க. அந்த அப்பாவி ஆட்டை, வாய் பேசாத ஆட்டை நடு ரோட்டில் ஏன் தரதரம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரித்து சமூக வலைதளத்தில் போடுறீங்க?
தேர்தலில் போட்டியிட்ட 77 பெண் வேட்பாளர்களில் திமுக சார்பில் 3 பேரும் congress கட்சி சார்பில் 2 பேரும் என 5 பேர் மட்டுமே வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் என 945 பேர் போட்டியிட்டதில் 77 பேர் பெண் வேட்பாளர்கள். இது 8%.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் போட்டியிட்ட பெண் வேட்பாளர்களில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட கனிமொழி வெற்றி பெற்றார். இதேபோல் தென் சென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட தமிழிசை தங்கப்பாண்டியன், தென்காசி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் ராணி ஸ்ரீகுமார், கரூரில் காங்கிரசின் ஜோதிமணி, மயிலாடுதுறை தொகுதியில் congress சார்பில் போட்டியிட்ட வக்கீல் சுதா ஆகிய 5 பேர் மட்டும் வெற்றி பெற்றுள்ளனர். இதில் திமுக சார்பில் 3 பேரும் congress கட்சி சார்பில் 2 பெண் வேட்பாளர்களும் ஆவார்கள். தமிழகத்தில் இருந்து 34 ஆண் எம்பிக்களும் 5 பெண் எம்பிக்களும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளனர். தர்மபுரி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி, தென் சென்னை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட டாக்டர் tamilisaisoundararajan ஆகியோர் குறைவான ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்து நாடாளுமன்றம் செல்லும் வாய்ப்பை இழந்துவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் naamtamilar கட்சி என 4 முனை போட்டியில் தேர்தலை சந்தித்தனர். இதில் திமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இதில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக 32 இடங்களில் தனித்து போட்டியிட்டது. தேமுதிகவுக்கு 5 இடங்களும், புதிய தமிழகம் 1, SDPI 1 என 7 இடங்களில் கூட்டணி கட்சிகளும் போட்டியிட்டன. அதிமுக இதில் போட்டியிட்ட 32 தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்துள்ளது. குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய 3 தொகுதிகளில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிமுக கூட்டணியில் தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்துள்ளது. விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலிலும் அதிமுக 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா வடசென்னை தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் பால் கனகராஜ், சிதம்பரம் வேட்பாளர் கார்த்தியாயனி, கரூர் வேட்பாளர் செந்தில்நாதன், நாகப்பட்டினம் வேட்பாளர் ரமேஷ் கோவிந்த், நாமக்கல் வேட்பாளர் ராமலிங்கம், பெரம்பலூர் வேட்பாளர் பாரிவேந்தர், தஞ்சாவூர் வேட்பாளர் கருப்பு முருகானந்தம், திருப்பூர் வேட்பாளர் AP Muruganandam, Tiruvallur வேட்பாளர் பாலகணபதி, திருவண்ணாமலை வேட்பாளர் அஸ்வத்தாமன், விருதுநகர் வேட்பாளர் ராதிகா சரத்குமார் ஆகிய 11 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். இதேபோல் பாரதிய ஜனதா கூட்டணி சார்பில் களமிறங்கிய இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர், தூத்துக்குடியில் தமாக வேட்பாளர் விஜயசீலன், பாமக வேட்பாளர்கள் சேலம் அண்ணாதுரை, திண்டுக்கல் திலகபாமா, மயிலாடுதுறை மா.க. ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி தேவதாஸ், சேலம் அண்ணாதுரை, காஞ்சிபுரம் ஜோதி வெங்கடேசன், விழுப்புரம் முரளிசங்கர் ஆகியோர் டெபாசிட் பறிபோனது. தேமுதிக, naamtamilar கட்சி அதே நேரம் தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர், கோவை உள்ளிட்ட 10 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி பாரதிய ஜனதா கூட்டணி 2ஆம் இடத்தை பிடித்துள்ளது. மத்திய சென்னை பார்த்தசாரதி, திருவள்ளூரில் போட்டியிட்ட கு நல்லதம்பி ஆகிய தேமுதிக வேட்பாளர்களும் டெபாசிட்டை பறிகொடுத்தனர். naamtamilar கட்சி போட்டியிட்ட தொகுதிகளில் கணிசமான ஓட்டுகளை பெற்றாலும் பல தொகுதிகளில் டெபாசிட்டும் இழந்துள்ளனர் என்று தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் கூறினர்.
விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகர் தோல்வியடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். வீழ்ச்சியடையவில்லை, சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என சென்னை கோயம்பேட்டில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இதுதான் உண்மை. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் என்னிடம் உள்ளது. விஜய் பிரபாகர் கடைசி நிமிடங்கள் வரை போராடினார். மிக மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலேயே விஜய் பிரபாகர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். 3 மணி முதல் 5 மணி வரை வாக்கு எண்ணிக்கையை ஆட்சியர் நிறுத்தியது ஏன்? விருதுநகர் தொகுதி முடிவு அறிவிக்கும் முன் 40 தொகுதிகளில் வெற்றி என முதல்வர் கூறியது ஏன்? 13வது சுற்றுக்கு பின்னர் பல முறைகேடுகள் நடந்தது உண்மை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் களத்தில் இருந்து வந்த தகவல்களும் முரண்பாடாக இருந்தன. தபால் ஓட்டுகளை நள்ளிரவில் எண்ணியது ஏன்? விருதுநகர் ஆட்சியருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவரது போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்துள்ளது. விருதுநகர் தொகுதியில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளோம். தேர்தல் ஆணையம் நல்ல முடிவை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. 45 நாட்கள் வரை மறுவாக்கு எண்ணிக்கை கோர உரிமை உள்ளது. தேர்தல் ஆணையம் உரிய நீதியை வழங்க வேண்டும். அதிமுகவினர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதிமுகவில் இருப்பது உட்கட்சி பிரச்சனை. அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம் என தொண்டர்களுக்கு opanneerselvam அழைப்பு விடுத்துள்ளார். அதிமுக அழிவதை இனியும் வேடிக்கை பார்க்க முடியாது. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்று அக்கட்சி தொண்டர்களுக்கு sasikala அழைப்பு விடுத்துள்ள நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவ காரியமாகும். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே என்னும் புரட்சி தலைவர் மக்கள் திலகத்தின் மந்திர மொழியை மருந்தாக கொள்வோம். நமது வெற்றியை நாளை சரித்திரமாக்கிட மனசாட்சியம் மறந்து 1.5 கோடி தொண்டர்களும் ஒன்றாகுதலை காண்போம். நம் அம்மா அவர்கள் உச்சத்தில் அமர்த்தி போன கட்சியையும் அவர் ஒப்படைத்து போன ஆட்சியையும் ஒற்றுமையால் மீட்டெடுக்க எத்தகைய தாகத்திற்கும் ஆயத்தமாவோம் என்று தொண்டர்களுக்கு ops அழைப்பு விடுத்துள்ளார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவால் ஒன்றிணைந்து செயல்பட முடியவில்லை. Sasikala, டிடிவி தினகரன், opanneerselvam, edappadipalanisamy என தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றனர். இப்படி இருக்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழனிசாமி தலைமையிலான அதிமுகவால் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியவில்லை. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வமும் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தனர். இந்த சூழலில் அதிமுக அழிவதை இனியும் வேடிக்கை பார்க்க முடியாது. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்று அக்கட்சி தொண்டர்களுக்கு sasikala அழைப்பு விடுத்துள்ள நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணகிரியில் அதிமுக MLA KP Munusamy செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என கூற ஓ பன்னீர்செல்வத்துக்கு எந்தவித உரிமையும் இல்லை. அதிமுக பல சோதனைகளை சந்தித்த போதும் அதற்கு முக்கிய கருவாக இருந்து மேலும் சோதனை கொடுத்தவர் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கிவிட்டு அங்கிருந்து பொருட்களை எடுத்து சென்றவர் தான் ஓ பன்னீர்செல்வம். சின்னத்தை முடக்குவதற்காக நீதிமன்றம் வரை சென்றவர் தான் ஓ பன்னீர்செல்வம். தேர்தலில் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து ராமநாதபுரம் தொகுதியில் நின்றவர் ஓ பன்னீர்செல்வம். இவருக்கு அதிமுகவையும் தொண்டர்களையும் அழைப்பதற்கு என்ன உரிமை உள்ளது? எம்ஜிஆர் பாடலை பாடி ஒன்றுபட வேண்டும் என பேசுவதற்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு தகுதி இல்லை. ஜெயலலிதாவை தவறாக பேசிய அண்ணாமலையுடன் அமர்ந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு பேசுவதற்கு தகுதியே இல்லை. அறிக்கை வெளியாகி இவ்வளவு நேரமாகியும் எத்தனை தொண்டர்கள் அவர் பின்னால் சென்றுள்ளனர்? 2026 தேர்தலில் திமுகவை தோற்கடித்து மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியை edappadipalanisamy தலைமையில் அமைப்போம் என்று கூறினார்.
தேர்தல் களத்திலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர். இவருக்கு எந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அழைப்பதற்கு உரிமை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அதோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இவர் குறிப்பிடுவதற்கு எந்த விதமான உரிமையும் அவருக்கு இல்லை. காரணம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள்.
கடவுள் குழந்தையின் கைகளில் பிச்சை பாத்திரம் என்ற தலைப்பில் நீலகிரி திமுக எம்பி ஆ ராசா வெளியிட்டுள்ள பதிவில், கடவுள் குழந்தையின் கைகளில் பிச்சை பாத்திரம், அட்சய பாத்திரத்தோடு ஆந்திராவும் பீகாரும், கடவுளை மற மனிதனை நினை, பெரியார் வாழ்கிறார் என பதிவிட்டுள்ளார். சண்டிகர் விமான நிலையத்தில் CISF பெண் காவலர் தன்னை தாக்கியதாக பாஜக எம்பி கங்கனா ரணாவத் புகார் அளித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஹிமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நடிகை கங்கனா ரணாவத் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் டெல்லியில் நாளை நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லி செல்வதற்காக கங்கனா ரணாவத் நேற்று பிற்பகல் சண்டிகர் விமான நிலையம் வந்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த CISF பெண் காவலர் குல்விந்தர் கவுர் என்பவர் கங்கனாவை சோதனை செய்தார். அப்போது குல்விந்தர் கவுர் தன்னை கன்னத்தில் அறைந்ததாக கங்கனா ரணாவத் புகார் அளித்தார். டெல்லியில் போராட்டம் நடத்திய விவசாயிகளை கங்கனா காலிஸ்தான் ஆதரவாளர்கள் என விமர்சித்ததற்காக குல்விந்தர் கவுர் கங்கனாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து உயரதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து உள்துறை அமைச்சகத்தில் கங்கனா புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனா ரணாவத்தை அறைந்த குல்விந்தர் கவுர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவர் மீது FIR பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஜூன் 4ஆம் தேதிக்குள் பங்குகளை வாங்குமாறு மே 14ஆம் தேதி அமித்ஷா கூறியதை குறிப்பிட்டு பேசிய congress MP ராகுல், பங்கு சந்தையில் ஊழல் நடந்துள்ளது, இதனால் ரூபாய் 38 லட்சம் கோடியை சாமானிய மக்கள் இழந்துள்ளனர் என குற்றம் சாட்டியுள்ளார். டில்லியில் உள்ள congress கட்சி தலைமை அலுவலகத்தில் ராகுல் நிருபர்களுக்கு அளித்த பேட்டி, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லோரும் உறைந்து போய் இருக்கிறீர்களா? பங்கு சந்தையில் ஊழல் நடந்துள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் திட்டமிட்டு முறைகேடு செய்யப்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் லாபம் ஈட்டுவதற்காக கருத்து கணிப்பை திரித்துள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். ராணுவத்திற்கு ஆட்கள் சேர்க்கும் அக்னிபத் திட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என பாஜகவின் கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மூத்த தலைவர் KC தியாகி கூறுகையில், மத்திய அரசின் அக்னிபத் திட்டத்தால் வாக்காளர்களின் ஒரு பகுதியினர் அதிருப்தி அடைந்துள்ளனர். இது குறித்து மக்கள் எழுப்பும் சந்தேகங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட வேண்டும். இந்த திட்டத்திற்கு பலத்த எதிர்ப்பு இருந்தது. இது தேர்தலில் எதிரொலித்தது. இதில் நாங்கள் முரண்படவில்லை. அக்னிபத் திட்டம் அமல்படுத்தப்பட்ட போது ஆயுதப்படையினர் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டது. அவர்கள் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அந்த திட்டம் குறித்து ஆலோசிக்கப்பட வேண்டும். பொது சிவில் சட்டம் குறித்து சட்ட கமிஷன் தலைவருக்கு முதல்வர் கடிதம் எழுதியுள்ளார். இந்த திட்டத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருடன் கலந்து பேசி முடிவு எடுக்கப்பட வேண்டும். இது குறித்து எங்களது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று கூறினார். congress கட்சி செயற்குழு கூட்டம் வரும் ஜூன் 8ஆம் தேதி டெல்லியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டில்லியில் வரும் ஜூன் 8ஆம் தேதி காலை 11 மணி அளவில் congress கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. கூட்டத்தில் தேர்தல் முடிவுகள், அரசியல் வியூகங்கள், எதிர்க்கட்சி தலைவர் பதவி உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக செயற்குழு கூட்டத்தை congress கட்சி கூட்டியுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்குமாறு கட்சியினருக்கு congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு விடுத்துள்ளார். அனைவரும் கட்டாயம் கூட்டத்தில் பங்கேற்குமாறு கட்சியினருக்கு கார்கே வலியுறுத்தியுள்ளதால் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வாய்ப்புள்ளது என டில்லி அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. பிரதமராக modi மூன்றாவது முறையாக பதவியேற்கும் விழா வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது ANI நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் modi பதவியேற்பு 9ஆம் தேதி நடைபெறும் என சொல்லப்படுகிறது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தேஜ கூட்டணி 294 தொகுதிகளை கைப்பற்றியது. சில சுயேட்சைகளும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து தேஜ கூட்டணி தலைவராக modi தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் 8ஆம் தேதிக்கு பதிலாக வரும் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு பிரதமராக modi பதவியேற்றுக் கொள்ள உள்ளதாக ANI நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது.
மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக வாழ்த்து தெரிவித்த தாய்வான் அதிபர் லாய் சிங் டீக்கு பிரதமர் modi நன்றி கூறியிருந்தார். இதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று தேஜ கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. இதற்கு வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் தாய்வான் அதிபர் லாய் சிங் டி வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் நரேந்திர modi க்கு வாழ்த்துக்கள். வளர்ந்து வரும் தாய்வான் india கூட்டமைப்பை மேம்படுத்தவும், வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்ற துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநிறுத்த இணைந்து செயல்படுவோம் என பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் modi, உங்களின் வாழ்த்து செய்திக்கு நன்றி. பரஸ்பர நன்மை பயக்கும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மையை நோக்கி நாம் பணியாற்ற நெருக்கமான உறவுகளை எதிர்பார்க்கிறேன் என கூறியிருந்தார். இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர், சீனாவுடன் தூதரக உறவு வைத்துள்ள நாட்டின் தலைவர்கள் தாய்வான் பிராந்திய அதிகாரிகளுடன் எந்த வகையில் உரையாடுவதற்கும் சீனா எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கும். உலகில் ஒரே சீனா தான் உள்ளது. ஒரே சீன கொள்கை தொடர்பாக அரசியல் ரீதியில் india தனது பங்களிப்பை அளித்துள்ளது. தாய்வானின் அரசியல் திட்டங்களுக்கு எதிராக india விழிப்புடன் இருப்பதுடன் ஒரே சீன கொள்கைக்கு எதிரான செயல்களில் விலகி இருக்க வேண்டும் என்று பேசியுள்ளார். உலக கோப்பை தொடரை இந்திய அணி அமர்க்களமாக துவக்கியது. கேப்டன் ரோஹித் சர்மா அரை சதம் விளாச 8 விக்கெட் வித்தியாசத்தில் அயர்லாந்தை வீழ்த்தியது. அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் T20 உலக கோப்பை தொடர் நடக்கிறது. நேற்று நியூயார்க்கில் உள்ள நாசவ் கவுண்டி மைதானத்தில் நடந்த ஏ பிரிவு லீக் போட்டியில் india அயர்லாந்து அணிகள் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ஃபீல்டிங் தேர்வு செய்தார். அயர்லாந்து அணிக்கு அர்ஷ்தீப் சிங் தொல்லை தந்தார். அயர்லாந்து அணி 11 ஓவரில் 96 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. பென் ஒயிட் அவுட் ஆகாமல் இருந்தார். india சார்பில் பாண்டியா 3 விக்கெட்டுகளையும் அர்ஷ்தீப், பும்ரா தலா 2 விக்கெட்களையும் சாய்த்தனர். சுலப இலக்கை விரட்டிய இந்திய அணிக்கு விராட் கோலி ஏமாற்றினார். ஜோஷ் லிட்டில் வீசிய 9வது ஓவரில் 2 சிக்சர் பறக்கவிட்ட கேப்டன் ரோஹித் மார்க் அட்டையர் பந்தை பவுண்டரிக்கு விரட்டி அரை சதம் எட்டினார். இவர் 52 ரன்னில் ரிட்டையர்ட் ஹர்ட் ஆனார். லிட்டில் பந்தை சிக்சருக்கு அனுப்பிய ரிஷப் பந்த் ஒயிட் பந்தில் ஒரு பவுண்டரி அடித்தார். சூரியகுமார் சோபிக்கவில்லை. மெக்கார்த்தி பந்தில் சிக்சர் விளாசிய பந்த் வெற்றியை உறுதி செய்தார். இந்திய அணி 12.2 ஓவரில் 2 விக்கெட்டுக்கு 97 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பந்த் 36 ரன்கள் பெற்று அவுட் ஆகாமல் இருந்தார்.